என்ன வரவேற்கிறது உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா என்னால இங்க வராம இருக்க முடியல ஒரு கடனை தீக்கத்தான் இந்த கேஸ்ல உங்களை எதிர்த்து நான் வாதாண்ட உங்க மகன் அரவிந்த் இறந்து போனதுல எனக்கு ரொம்ப அனுதாபம் உண்டு பெரியவங்க நீங்க தான் என்ன மன்னிக்கணும் வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்கறிய அது ஒன்னே போறோம்மா கோர்ட்ல நீ சொன்னியே அது அத்தனை வாஸ்தவம் தான் அரசியல் தான் என் குழந்தைய கொண்டு அடுத்தவன் குழந்தைய கொல்லலம்மா அம்மா ஒண்ணுமே சொல்லலையே சொல்றதுக்கு என்னமா இருக்கு படிச்ச படிப்புக்கு நீ சாமர்த்தியமா வாதாடிட்ட அதுல உன் தப்பு ஒண்ணு இல்லம்மா நான் புறப்படுறேங்க உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா உங்க பொண்ணா நினைச்சு என்கிட்ட கேட்கலாம் உங்க பிள்ளை இல்லைனாலும் பொண்ணு நான் இருக்கேன்னு நிச்சயமா நம்பலாம்

ஏம்மா இப்ப நீ கொடுக்கிற இந்த பணம் இது நியாயமா சம்பாதிச்சதா இருந்தா உண்மையும் உழைப்பும் இதுல இருக்குமானா கட்டாயமா இதை நான் வாங்கிக்கிறேம்மா விடு நியாயமான பணமான ஃபாதர் என்ன கேட்ட உடனே என் நெஞ்சில ஒரு முள் குத்துச்சு அந்த பணம் நியாயமானதுதான்னு நான் எப்படி சொல்ல முடியும் திருடம் கூட தான் திருப்பதி உண்டியில் பணத்தை போடுறான் கடவுள் அதை ஏத்துக்குமா என் ஃபாதர் அதை ஏத்துக்கல யாருடைய வஞ்சத்துக்காகவோ அந்த அரவிந்தங்கிற பையன் கொலையாயி செத்து போயிட்டான் நான் செத்தவனுக்காக வாதாடல அனியாயமா அவனு கொல செஞ்சவனுக்காக வாதாண்ட நான் நீதியை மட்டும் ஏமாத்தல கடவுளையே ஏமாத்திட்ட உங்க தவறான கேஸுக்கு எல்லாம் வாதாடே உங்க வக்கீலா வாழறத விட நிம்மதியா ஒரு ஏழையாவே வாழ்ந்துடலாம்னு சில சமயம் எனக்கு தோணுது நீங்க இப்படி நினைக்கிறதுல தப்பு இல்லைங்க எங்க அம்மா மாதிரியே நீங்களே என்னோட பாவின்னு சொல்றீங்க என்ன பண்றது ஒரு குடியார பொண்ணுக்கு மகனா போறன்னு தொலைச்சிட்டேன் அவன் படிக்க வைக்கிறதுக்கு பதிலாக பிக் பாய்ட் அடிக்க வச்சுட்டான் அவனுடைய சோத்துக்கும் சாராயத்துக்கும் நான் திருட வேண்டியதா போச்சு அப்பன் சத்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்மக்லர் கிட்ட மாட்டிக்கிட்டேன் என்மாரி நீங்க தப்பு சொல்ல முடியாது ராதா குடும்பத்துக்காக திருடனா திருந்திரலாம் கூட்டத்துக்காக திருடனா திருந்தவும் முடியாது திரும்பவும் முடியாது நம்ம தலையில தீப நான் ஒரு கூட்டத்துக்கு தலையன் வறுமைக்காக தவறு செய்ய போய் பின்னால வாழ்க்கையே தவற அமைஞ்சிருச்சு இப்போ அந்த வாழ்க்கையை எனக்கு எடுத்து போச்சு தலைவருங்கிற பதவியும் கூட தூக்கியிலேயே நான் தயாராயிட்டா நான் திருந்தி வாழனும்னா அது என் மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு தான் முடியும் அதுவும் அந்த பொண்ணு என் மனசு புரிஞ்சுக்கிட்டு எனக்கு நல்லது கெட்டது எது நடந்தாலும் சாகிற வரைக்கும் எனக்கு ஆதரவை கூடவே இருந்துட்டான் சத்தியமா அந்த பொண்ணு ஒரு பொண்ணு கிட்ட கேட்டு அவ சம்மதிச்சிருப்பா ஒரு தாய் கிட்ட கேக்குறீங்களே ஹலோ நான் வசந்த மாலா பேசுறேன் நான் முதல்வர் பேசுறேன் முதல்வருங்களா ஆமா பெரியவங்க எனக்கு போன் பண்ணது அதிர்ச்சியாவும் இருக்கு அதே சமயத்துல சந்தோஷமாவும் இருக்கு என்னங்க நான் உன்னை பாக்கணும் நேர்ல வர்றேன் நீங்க என் வீட்டுக்கு வர போறீங்களா ஐயோ நீங்க காலடி வச்சா என் வீடு கோயில் ஆயிடும் எப்ப வர போறீங்க இதோ இப்பவே இன்னும் 5 நிமிடத்தில் வாங்க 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 அஞ்சே நிமிஷத்துல நம்ம வீட்டுக்கு முதல் வர வர போறாரு நீ போய் ஆர்த்தி எடுக்கிறது ஐயோ எனக்கு கைய ஓடல காலு ஓடல நான் என்ன பண்ண போறேன் ஐயோ கார் வந்துருச்சு கார் வந்துருச்சு லட்சுமி லட்சுமி நல்ல ஹெல்த்தியா என்னைக்கும் முதல்வராவே தான் முதல்வரே தான் நாமக்கல் பாலிடெக்னிக் முதல்வர் இதை ஆங்கிலத்திலே பிரின்ஸ் பால் என்று சொல்லுவார்கள் தெலுங்கில் பிரின்ஸ் பாலு என்று சொல்லுவார்கள் இன்னும் பல மொழிகளில் பல விதமாக சொல்லுவார்கள் அதையெல்லாம் சொல்ல எனக்கு நேரம் இல்லாத காரணத்தினால் உடனடியாக வெற்றி திலகமிடும்படி கேட்டுக் கொள்ளுகிறேன்

மாதிரி சோடா கொடுத்து பேசுகிறேன் இன்கம் டாக்ஸ் ரேடுக்க வந்திருக்கும் ஐ எம் தானேஜர் உங்க அக்கௌண்ட் புக்ஸ் செக் பண்ண வந்திருக்கோம் நீங்க ஒத்துழைப்பு சார் நம்ம ஆபீஸ்ல ரைட் ராஜ்மோகன் வேலை காட்டிட்டான் வைகேல் நம்ம கை இருக்கிற பணத்தில் ஒரு சூட் கேசில் போட்டுக்கொண்டு வா

கம்ப்ளீட் தமிழ்நாடு போலீஸ் புரோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துறோம் 24 மணி நேரத்துல அவன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சோம் இந்த இடத்துல யார் என்ற கண்டுபிடிக்க முடியாது உங்க காரை பிடிச்சி கெஞ்சி கேக்குறேன் இந்த இடம் கூட எனக்கு சரியா தோடல रावோட ராவா பறந்து நீங்க ஹாங்காங்ல போய் அரங்கி ਰਹங்க அண்ணா சேதரி யானை மேல உட்கார்ந்து இருக்கா நம்ம தரையில நிக்கிறோம் கெட்டி பிடிக்கவும் முடியாது எகிறி அடிக்கவும் முடியாது தரையில இருந்த யானையோட காலை நான் வெட்டிட்டேன்னா எந்திரன் நடக்க முடியுமா சார் அண்ணா அண்ணா ஆளுங்கட்சியில

எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம் என் கையில் இருக்கிற எம்எல்ஏக்களை கூட்டு சேர்த்து ரெண்டே நாளை தனி கட்சி ஆரம்பிக்கிறதா அறிக்கை விட்டுறேன் நீங்க தைரியமா போங்க எங்களுக்கு வேண்டியது அதை நான் செஞ்சிடறேன் நீங்க சேர்த்து வச்ச பணத்துக்கு நான் சேஃப்டி தரேன் உங்க மேல எந்த கமிஷன் வராம பாத்துக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ அப்ப நான் வாங்க

ஒரு கோடி நாற்பது லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க இருபது வருஷமா இதைத்தான் அளந்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களை நம்பி நம்ம தமிழ்நாட்டு ஜனங்க இருபது வருஷமா ஓட்டு போட்டுக்கிட்டு வராங்க நீங்க ரெண்டு கட்சியா பிரிஞ்சா கூட அவங்க ஒரே முடிவா உங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் அவங்களை கொள்ளையடிக்கணும் மன்னிக்கணும் ஆளணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அந்த ஆசைக்கு நீங்க குண்டு வைக்கலாமா அடுத்தவங்க கிட்ட ஆட்சி ஒப்படைக்கலாமா என்னோட பர்சனல் விரோதத்துக்காக நான் அதை சொல்லவே இல்லை இந்த நாட்டு மக்கள்ல நானும் ஒருத்தன் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன் கட்சி உடைக்காதீங்க ஆட்சி கவுக்காதீங்க அப்படி இப்படி எல்லாம் அளக்க முடியாது என்ன சொல்றீங்க காமராஜ் உங்க சொல்லுக்கு நான் கட்டுப்படுறேன் ராஜமோகனுக்கு வாக்கு கொடுத்துட்டேன் அதனால சம்பந்தப்பட்ட எம்எல்ஏக்களை எல்லாம் அவரை சந்திக்காம நீங்க பாத்துக்கணும் அதை ஏன் விடுங்க நான் பாத்துக்கிறேன் இந்த வாக்குறுதி நிலைக்கும் இல்ல சத்தியமா சார் நான் மாற மாட்டேன் அட்டா அட்டா அட்டா